என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அக்கா?
புல்லு பிடிங்கிட்டு இருக்கேன்.
இல்லையா?
ம்.
கீரை பிடுங்க வேண்டாமா?
கீரை பிடுங்கணும்.
எல்லாம் மொத்தமா பிடுங்கிடுவோமா?
ஆமாம்.
பூ வந்துட்டுல?
பூ வந்துருச்சுல்ல, எல்லாம் பிடிங்கிட்டு.
ம். ஹாய். ஆ ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பச்சை கீரை விதை போட்டிருந்தோம்.
விதைக்கு ஒன்று விட்டுட்டு மிச்சத்தை பிடிங்கணும்.
அது வந்து நல்லா முளைச்சி அழகா வந்தது. ஏற்கனவே ஒரு நாள் நாங்கள் பிடுங்கி கூட்டு வச்சோம், நல்ல டேஸ்டா இருந்து. இன்னைக்கும் மீதி இருக்க எல்லா கீரையும் நாங்கள் பிடுங்க போறோம். பிடுங்கி கீரை சாம்பார் வைக்க போறோம். அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. பிடுங்கிடுவோமா?
ம், பிடிங்க.
அப்படியே பிடுங்கிருங்க. எல்லாம் பூ வந்துட்டு பாருங்க. சரி, நீங்களே பிடுங்குங்க. இடையிடையே சிவப்பு கீரை நிக்குது, அதுவும் வித்து போட்டிருந்தோம். எல்லாம் அழகா வருது பாருங்க. எல்லாத்தையும் பிடுங்கிருங்க.
ம், எல்லாம் பிடிங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு கீரை இருக்கு. இனி இது இந்த தண்டு வேற பகுதியெல்லாம் எடுத்துட்டு இனி இதை கீரையை கட் பண்ணி கீரை சாம்பார் வைக்க போறோம். அது எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். இந்த பக்கம் பேக்ல எல்லாம் சிவப்பு கீரை நிறைய வச்சிருக்கேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய சிவப்பு கீரை வச்சிருக்கோம். நல்லா வளர்ந்துட்டு எல்லா பேக்லயும் வந்து சிவப்பு கீரை தான் வச்சிருக்கோம். நாங்க வந்து வெறும் கீரை மட்டும்தான் இப்போ விதைச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னு சொன்னா இங்க வந்து வேற எந்த காய்கறி போட்டாலும் குரங்கு வந்து எல்லாமே சாப்பிட்டுட்டு போயிடும், ஒண்ணுமே தராது. அதனால இப்ப வெறும் கீரை மட்டும்தான் விதைச்சிருக்கோம். என்ன கீரை மட்டும் சாப்பிடாது, என்ன என்னமோ தெரியல, அது ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கனால என்னமோ தெரியல, வெறும் கீரை மட்டும் சாப்பிடாது. எந்த கீரை போட்டாலும் சாப்பிடாது. வேற ஏதாவது வெண் வெண்டைக்காய் கத்திரிக்காய் எந்த காய்கறி போட்டாலும் குரங்கு வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். இங்க நிறைய குரங்கு வரும். அதனால இப்ப வெறும் கீரை தான் போட்டிருக்கோம். கீரை சாம்பார் வைக்க முதல்ல வந்து நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு சட்டியை வச்சிடலாம்.
சட்டி சூடாகட்டும். இப்போ சட்டி வந்து நல்லா சூடாகியாச்சு. நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுறலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு போட்டுடலாம். கடுகு வெடித்ததும் கொஞ்சம் ஜீரகம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வரமிளகாய் எடுத்து கிள்ளி வச்சிருக்கு, அதை போட்டுடலாம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்தது கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை போட்டுடலாம். இப்போ வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்சமா உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கியாச்சு. இனி நம்ம சாம்பாருக்கு தேவையான மசாலா போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் வந்து சாம்பார் பொடி. சாம்பார் பொடி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி வதக்கி விடணும். பச்சை வாசனை போகிற அளவு வதக்கி விடணும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்க கீரையை இதுக்கு கூட சேர்த்துடலாம். கீரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த கீரை வேகிறதுக்கு கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டு வேக வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். கீரை வேகட்டும். இப்போ வந்து நான் பருப்பு வந்து நல்லா வேக வச்சு வச்சிருக்கேன் குக்கரில். ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக காயம், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வேக வச்சு வச்சிருக்கேன். இந்த பருப்பை வந்து நம்ம இனி கீரையில போடணும். இந்த பக்கம் நல்ல கீரை வந்து வெந்தாச்சு. இனி வந்து நம்ம பருப்பை ஊற்றிடலாம். இதுக்கு கூட பருப்பை ஊற்றி இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுறலாம். பருப்பு வந்து நல்லா மசிஞ்சிருக்கணும், அப்போதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இனி வந்து சாம்பார் கொதிக்கட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடி திறந்து பார்க்கலாம். சாம்பார் சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு, நான் வந்து புளி ஊற்றலை, ரெண்டு தக்காளி பழம் போட்டிருக்கேன், அதனால புளி ஊற்றலை. சுவையான தண்டு கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும். பாருங்க, சூப்பராக தண்டுக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரெடி ஆகி வச்சாடா டைம் ஆயிடுச்சு. லஞ்ச் பேக் டேடி எடுத்துக்கணும் சீக்கிரம்.
பாய் மோனா. ப்ரேயர் பண்ணியா? ஆ சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷனை ஆன்ல வைங்க. நாங்க அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது நோட்டிபிகேஷன் வரும். எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். Okay friends, bye.